வணக்கம் நண்பர்களே. தமிழ் சினிமாவில் சந்திரலேகாவில் தொடங்கி நாடோடி மன்னன், ஆயிரத்தில் ஒருவன், உலகம் சுற்றுவாலிபன், அடிமைப்பெண், கர்ணன், ராஜராஜ சோழன், வீரபாண்டிய கட்டபொம்மன்னு புராண படங்கள் மிகப்பெரிய பொருட்செலவில் எடுக்கப்பட்டது. அது மிகப்பெரிய வெற்றி படமாகவும் அமைஞ்சது. இதை தாண்டி தமிழ் சினிமா சமூக படங்களுக்கு மாறியது. அப்போ பார்த்தீங்கன்னா 70 80களில் ஹீரோவோட சம்பளம், அது என்ன பிஸ்னஸ் ஆகும் அப்படிங்கிற கால்குலேட் பண்ணி தான் ப்ரொடக்ஷன் பண்ணாங்க, ஒரு பட்ஜெட் பண்ணாங்க. அதில் உருவான படங்கள் தான் குரு, சகலகலா வல்லவன், பில்லா, முரட்டுக்காளை போன்ற படங்கள். இது பிஸ்னஸ் என்னவோ அதை மட்டுமே மையப்படுத்தி அதுக்குள்ளே தயாரிக்கப்பட்ட பெரும் பட்ஜெட் படங்கள். இதை தாண்டி 1980களில் மிடில் திரைப்படக் கல்லூரி மாணவரான ஆபாவாணன் அவர்கள் படம் எடுக்க வராங்க. அவர் கதையை மட்டுமே நம்பி மிக பிரம்மாண்டமான பொருட்செலவில் படங்கள் எடுக்க தயாரிக்க முடிவு பண்ணுறாரு. அப்படி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு படம் தான் ஊமை விழிகள். மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இதைத் தொடர்ந்து விஜயகாந்தை வச்சு உழவன் மகன், செந்தூர பூவே, இணைந்த கைகள், கருப்பு ரோஜான்னு தொடர்ந்து மிகப்பெரிய பொருட்செலவில் படங்களை தயாரிக்கிறாரு. எல்லா படங்களுமே மிகப்பெரிய வெற்றி அடையுது. இதே பாணியை தான் ஆர்கே செல்வமணி அவர்களும் கடைபிடிக்கிறாரு. கதை மேலே நம்பிக்கை வச்சு அந்த கதைக்கு மிகப்பெரிய பொருட்செலவில் படம் எடுக்கிறது. அப்படி எடுக்கப்பட்ட படங்களில் புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன், செம்பருத்தி போன்ற படங்கள் அடங்கும். இந்த படங்கள் மிகப்பெரிய வெற்றியும் அடைஞ்சது. இந்த படங்களின் வெற்றியின் மூலமாக தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மிகப்பெரிய பட்ஜெட் பட கதாநாயகனாக மிகப்பெரிய உயரத்துக்கு போனார் அப்படிங்கிறது மிக முக்கியமான உண்மை. நன்றி நண்பர்களே.